அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் நடந்தேறும் மாதம் என்று இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அநேக காரியங்களை தியானித்து வருகிறோம். இன்று யோவான் ஐந்திலே அங்கே முப்பத்தி எட்டு வருஷ வியாதி கொண்டிருந்த ஒருவனை இயேசு சுகமாக்குகிறார். அப்ப அவன் வாழ்க்கையிலே அன்று இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தது. என்னன்னா, ஆஹ் யோவான் ஐந்துல பாருங்களேன், ஆஹ் இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெத்தஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டுவாசல் அருகே இருந்தது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு. அங்கே குருடர், சப்பானியர், சப்பானிகள், சூமின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்களாம். ஏன்னா சில சமயம் தேவதூதன் ஒருவன் வந்து தண்ணீரை கலக்குவான். அப்படி கலக்கும் பொழுது யார் தண்ணீரில் போய் விழுகிறானோ அவன் சுத்தமாயிடுவான். எப்பேற்பட்ட வியாதியா இருக்கும், கண் தெரியாதவனா இருந்தா அந்த தண்ணியை தொட்டுட்டா போதும் கண் தெரிஞ்சிடும். நடக்க முடியாதவரா இருந்தாருன்னா அப்படி தொட்டுட்டாருன்னா அவர் நடந்துருவார். அந்த மாதிரி ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு நடக்கிறது. அதை நடக்கும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் தீர்வு கிடைச்சிடும். அப்ப இந்த இடத்துல முப்பத்தி எட்டு வருஷம் அவன் இருந்திருக்கிறான். அந்த சூப்பர் நேச்சுரல் ஹேப்பனிங்ஸ் நடக்கும் போதெல்லாம் இவன் பார்த்துட்டே இருந்திருக்கிறான், மிஸ் பண்ணிட்டான். ஏன்னா இவனுக்கு இவனை கொண்டு போறதுக்கும் யாரும் இல்லை போல. இவன் பாருங்க, என்னை கொண்டு போறது யாரும் இல்லை நான் சொல்றான். அப்ப தேர்ட்டி எயிட் இயர்ஸ் அவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வை அனுபவிக்க முடியல. ஒருவேளை நீங்க அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும் பிரதர், எனக்கு நடக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு நடக்கும் எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கென வைத்திருக்கிறார். ஏன்னா அன்னைக்கு இயேசு அவனை தேடி போனார். அது வரைக்கும் தூதன் தண்ணியை கலக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு உலகத்தை படைத்து ஆளுகை செய்பவர் அவனை தேடி சென்றார். அப்ப நான் சொல்றேன், இன்னைக்கு இயேசு உங்களை தேடி வருகிறார். அவன் வாழ்க்கையில் அன்றைக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு நடந்தது. என்ன? இரட்சகர் அவனை தேடி வந்து அவன் வாழ்க்கையே மாற்றி போட்டார். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி ஒரு நிமிஷத்துல சரி பண்ணார். இன்னைக்கு நான் சொல்றேன், எத்தனை வருஷம் போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த நாளிலே இயேசு ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஆமென். அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு அவர்கிட்ட கேட்டார். என்ன கேட்டாருன்னா, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இன்னைக்கு இயேசு உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது இது ஒண்ணுதான். விசுவாசிக்கிறாயா கேட்கல. ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இவன்கிட்ட ஃபெய்த்தே இல்லடா. அதனால என்ன கேட்கிறாரு? சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? நீ விரும்புறையா? ஏ, ஒரு ஆசை இருக்காடா உனக்கு? நீ யாரு சொல்றாரு, ஆசைப்பட்டா போதும் நான் மீதியை பார்த்துக்கிறேன். விருப்பத்தையும் வாஞ்சையும் நிறைவேற்ற உண்மையுள்ள தேவன் இவர். அவர் இன்று உங்களை தேடி வந்து கேட்கிறார், சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா?
அதற்கு பதில் சொல்லுங்கள், நான் விரும்புகிறேன் ஆண்டவரே என்று. மீதியை இயேசு பார்த்துக் கொள்வார். முப்பத்தி எட்டு வருஷ வியாதி, அந்த நொடி பொழுதிலே இயேசு அற்புதம் செய்தார். இன்று இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வு உங்கள் வாழ்க்கையிலே நடந்தேறும். இது விசேஷித்த விதமாய் உங்களுக்கென நடக்கும். பாருங்க, முப்பத்தெட்டு வருஷம் நிறைய பேர் அந்த தண்ணீர் தேவதூதன் கலக்கிறப்ப விழுந்து சரியாகலாம். ஆனா இன்னைக்கு பாருங்க, அவன் வாழ்க்கையில இயேசு வந்துட்டார். நான் சொல்றேன், இயேசுவே வந்து சில காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறாரு. உங்க வாழ்க்கை மாறப்போகிறது. இந்த நாள் அவருடைய அற்புத கரத்தை நீங்க அனுபவிப்பீங்க, அவருடைய அற்புத தொடுதலை நீங்க அனுபவிப்பீங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் இன்று உங்கள் வாழ்க்கையில நடக்கும். உங்கள் வாழ்க்கை மாறும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.